மதுரையில் கார் வாஷ் கம்பெனிக்குள்ள நுழைஞ்ச ஒரு பாம்பை அச்சத்தால் அடித்து கொல்லாமல் பத்திரமா அதை எடுத்து நம்மளுடைய ஊரணம் குழுவை தொடர்பு கொண்டு மீட்க உதவி செஞ்ச Azharuddin carwash company உரிமையாளருக்கு நன்றி. இந்த பாம்பை அவர் பிடிக்கிறப்ப எச்சி துப்புனதா சொன்னார். அதுக்கு நான் சின்ன ஒரு விளக்கம் கொடுத்தேன். இந்த பாம்புகள் எச்சி துப்புறது கிடையாது, அது தன்னுடைய மலப்புழை மூலமாக துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு வித கழிவுகளை வெளியேற்றும். இந்த கழிவுடைய துர்நாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா எதிரி விலங்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி செய்யுது. மனிதர்களை நாம பாம்புகளுக்கு எதிரியாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஆபத்தான சூழல்ல வந்து அது வந்து இந்த திரவத்தை வெளியிடுது. மற்றபடி இது சிவப்பு மண்ணுளி பாம்பு, ரெட் சாண்ட்பால் சொல்லக்கூடிய ஒரு நஞ்சற்ற வகையுள்ள பாம்பு இனத்தில் வரக்கூடியது. அதனால இந்த பாம்பு எந்த ஒரு ஆபத்தும் நமக்கு விளைவிக்கிறது கிடையாது. தயவு செய்து இது மாதிரியான பாம்புகளை வந்து நம்ம எப்பவுமே வந்து அடித்து கொள்ள. உங்கள் வீட்டுக்குள்ள பாம்பு வந்தால் தயவு செய்து வனத்துறையை தொடர்பு கொண்டு பாம்பை மீட்கிறதற்கு உதவிகரமாக இருங்க.